காய்ஸ், நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணி ஏர்னிங் பண்ணுறதுக்கு நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ்லேருந்து ஒன்று ஒரு ஒரு ஆஃபர் ஒன்று விட்டுருக்காங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அது எப்படி நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணுறது, அது எல்லாத்துக்கும் எப்படி பயனளிக்கும் அப்படின்றத பற்றியும், அது எந்த அளவுக்கு எப்படி அப்படின்றத பற்றி இன்றைக்கான வீடியோவில் வந்து நாம் தெளிவாக பார்க்க போகிறது அது மட்டும்தான். எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறதும் நீங்கள் பண்ணுறதும் வந்து உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கே புரியும். சரிங்களா கைஸ்? இது வந்து நம்ம நிறையா டாபிக் நம்ம என் மைண்ட் MD sir பேசுகிறது எல்லாமே வந்து நம்ம அன்றைக்கான வீடியோவில் அன்றைக்கே போட்டுருவோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இனிமேல் வீடியோ நைட்டு பதினோரு மணிக்கு வரும், இல்லாட்டி காலையில் ஒம்பதரை மணிக்கு வரும். சரிங்களா? நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெல் பட்டனை அப்படியே ஆலில் போட்டுக்கோங்க. போட்டிருப்பீங்க நம்புகிறேன். காய்ஸ், இந்த வீடியோ நான் வந்து ஸ்டேட்டஸ் நான் போடணும். என் யூடியூப் சேனல் ஒன் கே அடிச்சிச்சின்னு நான் ஸ்டேட்டஸ் போடணும். நம்ம சேனல் வந்து ஒன் கே அடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு முந்நூறு அந்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்குது. நம்ம ஃபேமிலி கொஞ்சம் சீக்கிரம் வீடியோ பார்க்குறீங்கலாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். அப்போ தான் இந்த ஆப் எடுக்கும், இல்லைன்னா my three ads எடுக்காது. நம்ம my V three ads four point six point star வாங்கியிருக்காங்க. இது வந்து வேறு லெவலான ஒரு இதுதான். இது வந்து நான் செக் பண்ணும் போது இது உனக்கு கிடச்சிச்சி, சரி இது நம்ம காய்ஸ்கிட்ட நம்ம ஃபேமிலிகிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கான இதில் வீடியோவில் இதை போஸ்ட் பண்ணியிருக்கேன். நல்லா பாருங்கள். நம்ம இது நம்ம my we three ads தான். ப்ளே ஸ்டோர், கூகுள் ப்ளே ஸ்டோரில் நம்ம ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. அதை பார்த்து தான் நான் இதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா கைஸ்? கைஸ், அதுக்கப்புறம் நம்ம யூடியூப் சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டான டாப்பிக்லாம் போட்டிருக்காங்க. இந்த ஏதோ டவுட்டு ஏதோ ஒரு இந்த எப்படி ப்ரோ அது எப்படி ப்ரோன்னு கேட்டிங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மட்டும் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். ரிப்ளை வராத ஒரு ஆளுக்கே இருக்காது. எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். நீங்கள் வேணும் உங்களுக்கு ஏதோ டவுட்டு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா கைஸ்? அதுக்கு முன்னாடி நம்ம my MD sir என்ன பேசினார் அப்படின்றத பற்றி நம்ம போயிடலாம். இந்த இதை வந்து நீங்கள் நாளைக்கு வந்து நம்ம my we three ads ஆட்ஸில் பார்ப்பீங்க. அந்த முன்னாடி welcome வீடியோவில் வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. இன்றைக்கி ஆனால் வந்து ஒரு மூணு டாபிக் பற்றி தான் நம்ம MD sir வந்து தெளிவாக பேசியிருக்காரு. சரிங்களா? நம்ம ஆப்பில் ரெண்டு வழி இருக்குது. வீடியோ பார்த்து ஏர்ன் பண்ணுற வழி இருக்குது. நம்ம அது ஒரு வழியாகவும் ரீபர்ச்சேசிங் செய்கிற அது ஒரு வழியாகவும் வருமானம் பெறலாம். இது வந்து ரெண்டு விதமாக நம்ம வருமானத்தை பிரிக்கலாம்.
வீடியோ பார்த்து பணமும் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும், ரீபர்ச்சேசிங் பண்ணுறது மூலமாகவும் நம்மளால் பணம் ஏர்ன் பண்ண முடியும். அது வந்து தெளிவாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கீழே வந்து ரெட் கலர் ஹார்ட் மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கடைசியாக இந்த நியூஸ் உங்களுக்கு த யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே உங்கள் ரெஸ்பான்ஸ் மட்டும் மெசேஜில் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எனக்கு ஒரு ஒரு வீடியோவும் மோட்டிவேஷனாக இருக்கும் போடுறதுக்கு. சரிங்களா கைஸ்? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து ஒரு நாலு டாபிக், சரிங்களா? தெளிவாக புரிஞ்சுங்க. நம்ம மைவி த்ரீ ஆட்ஸ் வந்து நிறைய ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணியிருக்காங்க. நேற்று கூட ஏர் டை, சரிங்களா, அது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் health care, home care, chicken care, personal care, men's care, women's care அப்படின்ட்டு ஒரு ஆறு விதமான பிரிவால் தான் நம்ம வந்து இந்த ப்ராடக்ட்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த ப்ராடக்ட் சேல் பண்ணுறது நம்ம யூஸுக்காக நாம் பலன் பெறணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இது வந்து நம்ம விற்கிறாங்க. அது வந்து நல்லபடியாக இருக்குது, நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. யூஸ் பண்ணுறீங்க யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ணாதீங்க உங்கள் சுய விருப்பத்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், இல்லை யூஸ் பண்ண தேவையில்ல. நான் சொல்கிறேனேன்னு நீங்கள் யூஸ் பண்ண வேணாம், உங்களுக்கு விருப்பப்பட்டால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி தான் இந்த ஆப்பும் நான் சொல்கிறேன்னு நீங்கள் யூஸ் பண்ண வேணாம், உங்கள் விருப்பப்பட்ட மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரியுது, நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? சரி கைஸ், தெளிவாக உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டா, நாம் வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம், அது எவ்வளவோ இருக்கட்டும், ஒரு ஆயிரரூவா இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நமக்கு கேஷ்பேக்காக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கேஷ்பேக்காக நம்ம வேலெட்டில் ஏறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டி அங்கேயே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து ரெண்டு ரெஃபரலாகவும் பண்ணலாம். சரிங்களா? ஒன்று ஆறு விதமான கேர் என்னென்ன ப்ராடக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு, ரெண்டாவது வந்து நாம் ஒரு ப்ராடக்ட் வாங்குறது மூலமாக நமக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஒரு பொருள் இல்லை நிறைய பொருள், அதை வாங்கவும் செய்யலாம், வாங்காமையும் இருக்கலாம், எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. சரிங்களா? செகண்டு, நாம் வந்து ஒருத்தங்களை ஜாயின் பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து ரெஃபரல் பண்ணுறது மூலமாக நமக்கு one point five percentage cashback கிடைக்கும். சரிங்களா? நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே நம்ம கீழே ஜாயின் பண்ணோம்ல, அவங்க வந்து வேறு யாரையோ, இப்போ வந்து நான் வந்து உங்களே ஜாயின் பண்ணுறேன், நீங்கள் வந்து வேறு யாரையோ ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான நமக்கு இன்கம்மாக zero point five percentage bonus point கிடைக்கும். இது வந்து ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணுறது மட்டும் டைமிங் இல்லை, நீங்கள் ஒரு ஒரு தடவையும் பர்ச்சேஸ் பண்ணும்போதும் இந்த இந்த விதமான போனஸ் பாயிண்ட் நமக்கு ஏறிட்டே இருக்கும், போனஸ் கேஷ்பேக்கும் நமக்கு கிடச்சிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்ம md sir இன்றைக்கி தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு விதமாகவும் நம்ம பணம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இன்றைக்கி வீடியோ நம்ம md sir பேசியிருக்காரு. இது நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் கே அடிக்க கொஞ்சம் பக்கமாக வந்துட்டோம். நம்ம மைவி த்ரீ யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கீழே நம்பருக்கு இருக்குது, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் பண்ணி தந்துடுறோம். ஓஎம்பிஎம் பின்னும் நம்ம ஃப்ரீயாக தரலாம் அப்படின்ட்டு ஒரு வெயிட்டிங்கில் இருக்குது. கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கன்னா ஒன் கேக்கு பைஸ் கைஸ், ஒன் கேக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்கு பிஎம் பின், சரிங்களா, பேசிக் மெம்பர் பின் நான் வாங்கி தரேன். அதுக்கு வந்து நீங்கள் வந்து நான் இது வரையும் பார்ப்பேன், இன்னையிலேருந்து ஒன் கே அடிக்கிற வரையும் எல்லா வீடியோலையும் யார் அதிகமாக கமெண்ட் பண்ணியிருக்கா, யார் அதிகமாக ஷேர் பண்ணியிருக்கா அப்படின்றத பார்த்து நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிஎம் பின் வாங்கி தரேன், சரிங்களா? சரி கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye guys.